தமிழ் இணையவழி தேர்வு வலையொலி தேர்வாளர்களுக்கு இனிய வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு மாதிரி தேர்வு வினாத்தாள் உருவாக்கப்பட்டுள்ளது. காலாண்டு தேர்வுக்கான பாடத்திட்டம் முதல் ஐந்து இயல்கள். மாணவர்கள் இவ்வினாத்தாளை பயன்படுத்தி காலாண்டு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். வினாத்தாள்கள் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். காலாண்டு மாதிரி தேர்வில் இடம்பெற்றுள்ள வினாக்கள். முதல் பகுதியாக பலவுள் தெரிக பதினான்கு ஒரு மதிப்பெண்கள் இடம்பெற்றிருக்கும். இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல். பேச்சு தமிழ் அமைந்த தொடரை தேர்க. யார் எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே. நரம்புக்குள் வீணையை மீட்டிக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்பன் மாதவன் குறிப்பிடுவது. உவாவுற வந்து கூடும் உடுபதி ரவி ஒத்தார் யார் யார்? வையகமும் வானகமும் ஆற்றலரிது எதற்கு? சுரதா நடத்திய கவிதை இதழ். பொருத்துக. படிமம் என்பதன் பொருள். சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கையின் மையம். காரணம். படத்துக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிக்க. அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல். உலக புவிநாள். குடும்பம் எனும் சொல் முதல் முதலில் இடம்பெறும் நூல். கம்பர் தம் நூலுக்கு இட்ட பெயர். இரண்டாவது பகுதியாக எவையேனும் மூன்று வினாக்களுக்கு மட்டும் விடையளி. நடை அழகியல் பற்றி தொல்காப்பியர் கூறும் கருத்தை குறிப்பிடுக. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது விளக்கம் தருக. புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு எழுதுக. சினத்தை ஏன் காக்க வேண்டும்? எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு விடையளி. வசனம் கவிதை வேறுபாடு தருக. கலிவிழா ஒளிவிழா விளக்கம் தருக. எத்திசையிலும் சோறு தட்டாது கிட்டும் யாருக்கு? அடுத்த பகுதியாக எவையேனும் ஏழு வினாக்களுக்கு மட்டும் விடையளி. சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக. மயங்கொலி சொற்களை ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. உவமை தொடர்களை சொற்றொடர்களில் அமைத்து எழுதுக. ஏதேனும் ஒன்றனுக்கு புணர்ச்சி விதி தருக. ஏதேனும் ஒன்றனுக்கு மட்டும் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. கலைச்சொல்லாக்கம் தருக. முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம் இவ்விரு சொற்றொடர்கள் உணர்த்தும் பொருளை அறிந்து தொடர் அமைக்கவும்.
எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு விடையளி. சங்க பாடல்களில் ஒலிக்கோலம் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பாகும், விளக்குக. பேரிடர் மேலாண்மை ஆணையம் விளக்கம் தருக. வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. சினத்தால் வரும் கேட்டினை கூறுக. நீங்கள் ஆசிரியரானால் மாணாக்கரை அன்பினால் எவ்வகையில் நெறிப்படுத்துவீர்கள்? ராமலிங்க அடிகள் கந்தவேலிடம் எத்தகையதோர் உறவு வேண்டுமென கேட்கிறார். மையாடல் விழா என்றால் என்ன? கலைமுழுமை என்றால் என்ன? ஏதேனும் மூன்று வினாக்களுக்கு விடையளி. கீழ்காணும் குறளில் ஏகதேச உருவக அணி எவ்வாறு பயின்று வருகிறது என்பதை விளக்குக. பொருள் வேற்றுமை அணியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. பின்வரும் பழமொழி ஏதேனும் ஒன்றுக்கு வாழ்க்கை நிகழ்வோடு பொருத்தி எழுதுக. இலக்கிய நயம் பாராட்டுக. தமிழாக்கம் தருக. கருத்துப்படத்தை புரிந்து கொண்டு பக்தியாக எழுதுக. எவையேனும் மூன்று வினாக்களுக்கு மட்டும் விடையளி. குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்தே மனித சமூகம் என்னும் பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகிறது, எவ்வாறு விளக்குக. பண்டைக்கால கல்வி முறையில் ஆசிரியர் மாணவர்களுக்கிடையே நிகழ்ந்த கற்றல் கற்பித்தல் முறைகளை தொகுத்து எழுதுக. தமிழின் சீர் இளமை திறம் வியந்து கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. நெடுநல்வாடையில் நக்கீரர் காட்டும் மழைக்கால வர்ணனையை சொல்லில் வடிக்க. கிராமங்கள் தங்கள் முகவரியை இழந்து வருகின்றன, இது குறித்து உங்கள் கருத்தை விவரிக்க. அல்லது செய்நன்றி அறிதலே அறம் என்பதை வாயுறை வாய்த்தின் துணை கொண்டு நிறுவுக. அடிப்பிறையாமல் செய்யுள் வடிவில் எழுதுக. வீண்வேறு என தொடங்கும் இதில் வெற்றி பெற பாடலை எழுதுக. மகற்கு என முடியும் திருக்குறளை எழுதுக. இவ்வினாத்தாளை பயன்படுத்தி மாணவர்கள் பயிற்சி செய்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். தேர்வுக்கான வினாத்தாள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வுக்கான இக்காணொலியை அனைவருக்கும் பகிருங்கள். நமது வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அடுத்த தேர்வில் சந்திப்போம்.